Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இந்த கோடைக்காலம் வந்துட்டாலே நம் அனைவருக்கும் ஞாபகம் வருவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று நான்கு இடங்கள் தான். அதில் முதலிடம் வந்து ஊட்டி, ரெண்டாவது கொடைக்கானல், மூணாவது ஏற்காடு, நாலாவது ஏலகிரி. அதில் எல்லாருடைய விருப்பமாக இருப்பது வந்து மலைகளின் இளவரசி கொடைக்கானல். எதனாலன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், பார்ப்பதற்கு நிறைய இடங்கள் இருக்குது, இயற்கையாகவும் இருக்கும். அதில் நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னா கொடைக்கானலில் இருக்கிற குணா குகைக்கு போயிட்டுருக்கோம். இந்த குணா படம் வருவதற்கு முன்னாடி வந்து இந்த குகை இருந்தாலும் அது பெரிய அளவில் வந்து புகழ் பெறாமல் இருந்தது. என்னைக்கு வந்து இந்த குணா படம் வந்ததோ அதுலேருந்து இந்த குகை வந்து ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் டெவில்ஸ் கிச்சன், அதாவது பேய்களின் சமையலறை என்று அழைக்கப்பட்ட இந்த இடம் வந்து அந்த படம் பிரபலம் அடைஞ்சதுக்கப்புறம் குணா குகையாக மாறியது. இப்போ சமீபத்தில் வந்து இந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்ததுக்கப்புறம் இன்னும் அது பிரபலம் அடைஞ்சது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் எக்கச்சக்க கூட்டம், மக்கள் வந்து அலை அலையாக வந்து இந்த குணா குகைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால் இந்த இடம் வந்து டெவில்ஸ் கிச்சன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இதுக்குள்ளே கீழே விழுந்தவங்க யாரும் உயிரோடு வந்தது கிடையாது. ஒரே ஒருத்தரை தவிர, ஒருத்தர் மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாறில் உயிருடன் மீட்கப்பட்டார். அதை தவிர மற்ற எல்லாருமே வந்து இறந்துட்டாங்க. சில நேரங்களில் மக்களின் கோரிக்கைக்கு ஏற்ப வந்து திடீர்னு திறப்பாங்க, திடீர்னு மூடுவாங்க. இப்போ வந்து அந்த குகையை மட்டும் கம்பி வேலி போட்டு மூடிட்டு இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் வர அந்த மரத்தெல்லாம் வந்து பார்க்குற மாதிரி அழகாக செஞ்சுருக்காங்க. எக்கச்சக்க கூட்டம். அதுவும் குறிப்பாக அந்த சனி ஞாயிறுலாம் போனீங்கன்னா நடக்கிறது கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு கூட்டம். ஒருவேளை இந்த சம்மர் வெக்கேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கூட்டம் குறையும்னு நினைக்கிறேன்.
அதனால் காலியாக இருக்கணும், சந்தோஷமாக கூட்டம் இல்லாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சம்மர் வெக்கேஷன் முடிஞ்சிட்டு போங்க. இல்லை நாங்களோட மக்களோட மக்களாக வந்து குதூகலம் இருக்கமாக இருக்கணும்னா இங்கே இப்போயே போயிட்டு வரலாம். எப்போ போனாலும் வந்து கொடைக்கானல் வந்து நிச்சயமாக வந்து நம்மளுடைய ஃபேவரட் பிளேஸாக தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த குணா குகை வந்து எல்லாருக்குமே பிடித்த ஒரு இடமாகத்தான் இருக்கும். நிறைய இடையிடையே குரங்குகள்லாம் இருக்குது. குழந்தைங்களுக்கு ஜாலியாக இருக்கும். இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் வந்து வெறும் குணா குகை மட்டும்தான் காட்ட போகிறோம். மற்ற இடங்கள்லாம் வந்து வேறு ஒரு வீடியோவில் உங்களுக்கு தொகுத்து வழங்குறேன். எந்த இடத்துக்கு போனீங்கனாலும் சேஃபாக இருங்க. செல்ஃபி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மலை உச்சியில் கார்னரில் போய் நிற்காதீங்க. குகையில் பள்ளத்தில் விழுந்துடாதீங்க. ஏன்னா வந்து சுற்றுலா தலங்களை என்றைக்கு வேணாலும் பார்த்துக்கலாம். சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம். என்ன தான் இந்த ரிஸ்க் இருந்தாலும் வந்து கொடைக்கானல் வந்து ஒரு நல்ல தேர்வு தான். இன்னும் ஒரே ஒரு பிரச்சனை, இந்த சம்மர் டைமில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டிகள் வந்து வாகனங்கள் வந்து பார்த்திங்கன்னா மெது மெதுவாக அப்படியே நகர்ந்துட்டு தான் ஊர்ந்துட்டு தான் போகுது. அதனால் வந்து கிட்டத்தட்ட பாதி நாள் வந்து இந்த ட்ராவல்லே வந்து வேஸ்ட் ஆகிடுது. இதுவே மற்ற நாட்களில் போனால் வந்து நம்ம நினைத்த இடங்களுக்கு நினைச்ச நேரத்தில் போக முடியும், நிறைய இடங்களை சுற்றி பார்க்க முடியும். அது இப்போ முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக். இ பாஸ்லாம் நடைமுறைக்கு வந்தால் கூட மக்களுடைய அந்த எண்ணிக்கை வந்து குறையல. குடும்பத்தோடு போகிறதுக்கும் சரி, இல்லை கப்புள்ஸாக போகிறதுக்கும் சரி, இல்லை பேச்சுலராக வந்து பசங்களோட போகிறதுக்கும் சரி, பெஸ்ட்டு பிளேஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்பர் ஒன் வந்து நிச்சயமாக வந்து கொடைக்கானல் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதனால் அனைவரும் குடும்பத்தோட, நண்பர்களோட, குழந்தைகளோட கொடைக்கானலுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். நண்பர்களே, நம்மளோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.